அம்மா பேய், சித்தி பேய் இவங்களுக்குள்ள நடக்கிற கதை தான் இது. இது அந்த ஊரோட எல்லை. அங்க நடுகள் நட்டி வச்சிருக்கிறாங்க. அதுல ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு மோகினிய அடக்கி வச்சிருக்கிறாங்க.
நம்ம எப்படியாவது நம்ம எல்லையை விட்டு வெளியே போகணும். அப்பதான் நமக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கும். இங்க யாராவது விடுதலை கொடுக்கணும். ஏதாவது ஐடியா பண்ணுவோம்.
இது கவினோட குடும்பம். ரொம்ப சந்தோஷமா அம்மா அப்பா கூட ஜாலியா இருக்கிறான். திடீர்னு ஒரு நாள் அவங்க அம்மாக்கு கேன்சர் வந்து இறந்து போறாங்க. அப்போ இருந்து கவினும் அவங்க அப்பாவும் தான் தனியா வாழ்றாங்க. கவினோட அப்பா ரோடுல போயிட்டு இருந்தாரு. கவினோட அப்பா ரோடுல போயிட்டு இருந்தாரு. அப்போ எதிர்த்தாப்புல ஒருத்தர் வந்தார்.
என் பையனுக்காண்டி நான் இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கலான்னு இருக்கேன். ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு இருந்தால் சொல்லுங்கள்.
இதை இந்த மோகினி கேட்டுக்கிட்டே இருந்தா. அன்னைக்கு சாயந்தரம் அவன் ஆபீஸ் விட்டு ஊருக்குள்ள வந்துகிட்டு இருந்தான். இந்த மோகினி தன்னைய ஒரு எளிமையான பொண்ணு மாதிரி மாத்திக்கிட்டு அவன் வர பாதையில உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா.
நீ எங்கள் வீட்டுக்கு வரியா? நான் உனக்கு சாப்பாடு தரேன்.
நான் யாரும் இல்லாத அனாதை. பக்கத்து ஊர் திருவிழாக்காக வந்தோம். ஒரு விபத்துல என் குடும்பத்தாளுங்க எல்லாரும் இறந்து போயிட்டாங்க. அதான் பசியில உட்காந்து அழுதுட்டு இருக்கேன்.
வண்டியிலேயே கூட்டிட்டு போறான். பொண்ணுக்குள்ள இருந்த மோகினி வெளியில வந்தா.
ஒரு வழியா நம்ம இந்த ஊர் எல்லையை கடந்து ஊருக்குள்ள வந்துட்டோம். இனிமேல் வேட்டை தான்.
இப்போ அவன் வீட்டுக்கு போனோடனே அவளுக்கு சாப்பாடு தர்றான். எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு வைக்கிறா. அந்த பையனை பாசமா பாத்துக்கிறா. இத பார்த்து அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மறுநாளே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான்.
மறுநாள் ஆஃபீஸ் கிளம்பிட்டான். அப்போ கவினுக்கு அன்னைக்கு ஸ்கூல் லீவு, அதனால வீட்டில் இருந்தான். இப்போ அந்த பொண்ணு தன்னோட சுய ரூபத்துக்கு வந்தா. அந்த பையன்கிட்ட போனான். அவன் இவளை பார்த்தோன்னே பயந்து போனான்.
இங்க பாரு, நான் தான் இந்த ஊர்ல அடைபட்டு கிடந்த மோகினி. எனக்கு டெய்லி நீ கோழி, ஆடு, மாடு, நாயின்னு எதையாவது பிடிச்சு கொண்டுட்டு வரணும் நான் சாப்பிட்றதுக்காக. நீ அப்படி கொண்டுட்டு வரலன்னா உங்க அப்பாவை முழுங்கிருவேன். போ.
அவன் சொன்னதும் அவன் ரோட்டுக்கு போறான். ஒரு பூனைக்குட்டி இருக்கு, அதை தூக்கிட்டு வர்றான். அவகிட்ட கொடுக்குறான். அவ அதை அப்படியே முழுங்குறா. அதுக்கப்புறம் வீட்டு வேலைலாம் செய்ய சொல்றான். அவனே பாத்திரம் கழுவுறான், வீடை துடைக்கிறான். இவ ஜாலியா படுத்து படுத்து தூங்குனான். கவினோட அப்பா வரப்ப மட்டும் அவ நல்ல பொம்பளை மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தான். இன்னொரு நாள் அவ சொன்னான்னு கவினும் ஒரு நாய்க்குட்டியை திருடுறதுக்காக பதுங்கி பதுங்கி போறான். இப்போ அதை போலீஸ் கான்ஸ்டபிள் பாத்துடுறாரு. இப்போ கவின் இருக்கிறது ஜெயில்ல. அப்போ ஜெயிலுக்குள்ள திடீர்னு ஒரு புகை காத்து, அவ இருந்த ரூம்குள்ள இருந்து ஒரு சொவத்துல இருந்து ஒரு கை வந்தது. அவன் முத பயந்தான். ஆனா இப்போ அவன் முகத்துல ஒரு சிரிப்பு இருந்துச்சு. ஏன்னா அவன் எதுக்கு நின்னது அவனோட செத்து போன அம்மா. இப்ப அப்படியே அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தூக்கிட்டு போயிடுறான்.
நீ கவலைப்படாத, உனக்கு இனிமே நான் இருக்கேன். என்ன ஹெல்ப்னாலும் என்கிட்ட கேளு.
சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறான்.
இப்போ சித்தி பேய் வந்தா.
போ, எனக்காக சாப்பாடு கொண்டு வா, இல்லைன்னா உங்க அப்பாவை முழுங்கிருவேன். சாப்பாடு கொண்டு வந்துட்டு வீட்டில் இருக்க வேலையெல்லாம் செய், போ.
இப்படி அவ வஞ்சிட்டு போனதை கேட்டு கவின் அழுதுகிட்டு இருக்கான். அப்போ சொவத்துக்குள்ள இருந்து ரெண்டு கைகள் வந்தது. அந்த கைகள்ல ஒரு மந்திர பூனை இருந்துச்சு. யாருன்னா அது அம்மா பேய் தான்.
கவின், இந்தா, இது மந்திர பூனை. இதை அவகிட்ட சாப்பிட கொடு. உனக்காக நான் எல்லா வேலையும் இனிமே நானே செய்கிறேன். இனிமே எது வேணாலும் என்கிட்டே கேளு.
அம்மா பேய் வந்து வீடை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சா. சித்தி பேய் சைட்ல வந்து பாக்குறப்போ பொருட்கள் எல்லாம் அதுவா காத்துல ஆடுறத பார்த்து அவ மிரண்டு போயிட்டா. கவின்ட்ட என்ன ஆச்சுன்னு கேக்குறா. அவன்
நான் தான் க்ளீன் பண்ணேன், வேற யாரும் இல்லை.
போ, அந்த சிங்கில் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் கழுவு, போ.
அதெல்லாம் முடியாது, என்னால் எதுவும் செய்ய முடியாது, உன் பேச்சையும் கேட்க முடியாது.
எவ்வளோ தைரியம் உனக்கு!
சொல்லிட்டு சித்தி பேய் கவினை அடிச்சிட்டா. இப்போ கோபத்தோட அம்மா பேய் அவ முன்னாடி வந்து நின்னா. இத பார்த்து சித்தி பேய் ஷாக் ஆகுறா. அம்மா பேய் அவளை துரத்த சித்தி பேய் பேய் ஜன்னல் வழியா குதிச்சு வெளியில ஓடிடுறா. பாவம் போல வீட்டு வாசல்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறா.
என்னாச்சு, ஏன் அழுகுற?
உங்க பையன் என்னை வீட்டில் இருக்க வேணான்னு சொல்லிட்டான். நான் எங்க போறது? என்னை அடிக்க வேற செஞ்சுட்டான். என்னை வீட்டுக்கு வெளியே உட்கார சொன்னதே அவன்தான்.
கவினை கூப்பிட்டு அடிக்க போறாரு. அப்ப அம்மா பேய் அவளோட போட்டோல இருந்து வெளியில வந்தா.
உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவ இந்த ஊரோட கட்டுப்பாட்டுல இருந்த மோகினி. அவ தான் சித்தி மாதிரி வேஷம் போட்டு உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கா. நம்ம பையனையும் தொந்தரவு பண்றா.
இதை கேட்டு அவ ரொம்ப அழுகுறான். அப்போதான் போட்டோக்குள்ள இருந்து அவங்களோட குலதெய்வம் வந்துச்சு.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் அம்மா பேய் உருவத்துலேருந்து உனக்கு அம்மாவா இனிமேல் நார்மலாக இருப்பாங்க. அவங்க உங்கள் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவாங்க, வேற யாருக்கும் கண்ணுக்கும் தெரிய மாட்டாங்க.
சொல்லிட்டு அவளை சாதாரணமா மாத்தினாரு. இப்ப அவ சந்தோஷமா தான் குடும்பத்தோட இருக்கிறா.